கௌசல்யா புதல்வனே சீராமா அதிகாலை பொழுது புலர்ந்ததே. துயியெழு திருமால் தேவா வையகம் தொழுவதற்கே. கௌசல்யா புதல்வனே சீராமா அதிகாலை பொழுது புலர்ந்ததே. துயியெழு திருமால் தேவா வையகம் தொழுவதற்கே. கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடக் கொடியோ நீ. கண்மலர்வாய் கமலாகாந்தா கலியுகம் அருள் நலம் பெற. கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடக் கொடியோ நீ. கண்மலர்வாய் கமலாகாந்தா கலியுகம் அருள் நலம் பெற. சூரியனின் கதிரொளி சூழ்ந்தது மண்ணுலகில், செவ்வானில் புல்லினங்கள் சிறகடித்து பறந்ததே. காரியம் பலவாற்ற கார்முகில் வண்ணனே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். திருத்துயில் எழுகவே திருப்பாற்கடல் அலைமகளே, திருமாலின் திருமார்பை பெரும் பேராய் பெற்றவளே, அருள் பெற அனைத்துலகும் ஆசி கூறும் அன்னையே, திருக்கமல நயனம் திறந்து திருப்பள்ளி எழுந்தருள்வாய். நிறைமதி திருமுகம் நிறைவாயுடையவளே, பெருநிதி செல்வங்களை பேரருளாய் தருபவளே, குணவதிக்கோ பெரும் தேவி குலமாமகளே, பிரிய நீலநாதன் உயிரே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். கதிரவன் கண்பட்டு கட்டவிழ்ந்த மொட்டுக்களில் சிறைப்பட்ட கருவண்டும் விடுபட்டு பாட்டிசைக்க, விடிவெள்ளிக் கூட்டங்கள் அது கேட்டு கண் சிமிட்ட திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பஞ்சவர்ண கிளிகளெல்லாம் பஞ்சனை விட்டெழுந்து பாடிப்பறக்க சிறுநாரை செங்குருவி திருநாள் இதனை வரவேற்க, விடிந்தது பொழுதென்று மடமானும் வனம் குதிக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய்.
பாக்கும் தேக்கும் தென்னையும் வாழையும் பரிமளமும் கமுகும் படர்ந்திட்ட இளம் தென்றல் பரந்தாமனே, உன்மேனி பட்டு சிலிர்த்து நிற்கும் சேதி கண்டு திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். குயிலினங்கள் மயிலினங்கள் மகிழ்ந்தே எழுந்திருக்க மந்தியெல்லாம் இணைவிட்டு மனம் போல மரம் தாவ மைவிழியாள் மலர்களின் மஞ்சத்தை தான் நீங்கி திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். ஆழ்வார்கள் பாசுரங்கள் ஆனந்தமாய் தானிசைக்க ஆகாய வழி வந்து அருள் வேதம் தானொலிக்க ஏழாம் மலை வாழும் ஏகாந்த பரம்பொருளே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். எழுபெரும் முனிவர்களும் திருமலையில் திரண்டிருக்க அடிமலர் தொழுவதற்கே அணிவகுத்து தான் நிற்க கருட சிம்ம கஜநாகமும் காலடியில் காத்திருக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். கூரையில் ஏறி கூவிய சேவலுடன் ஆறுமுகன் வந்திருக்க மூஞ்சுரு வாகனத்தில் முந்தி கணபதியும் வந்து நிற்க நாரதர் வீணை மீட்டி நாரணனை புகழ்ந்து நிற்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். அயனரன் சனந்தனரும் அருள் வேண்டி வந்திருக்க வானோர் குருவும் பஞ்சாங்கம் பாடி நிற்க மன்னர்களும் மக்களும் மணிவண்ணா என்றழைக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். என் திசையில் சிவனும் இந்திரனும் யமனும் அக்னியும் நிருதியும் வருணனும் வாயுவும் குபேரனும் கூடி வந்து உன் புகழை பாடுகின்றார். திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பூதங்கள் ஐந்தும் பாதத்தை பணிந்து நிற்க ஒன்பது கோள்களும் ஒன்றாக வந்திருக்க தலையாய தொண்டு செய்ய தலசயனா என்றழைக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். திருமலைக்கு பெருமை சேர்க்கும் சேஷாத்ரி கருடாத்ரி அஞ்சனாத்ரி நாராயணாத்ரி விருஷாத்ரி நீலாத்ரி வெங்கடாத்ரி அத்தனையும் போற்றிடும் திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். முக்தி கண்டாரும் முழு மனதாய் பக்தியும் கொண்டோரும் சக்தி பல வேண்டி சித்தம் மிகக் கொண்டு இங்கே மொத்தமாய் வந்துள்ளார் மூலப் பரம்பொருளே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். ஆகாச தீர்த்தம் பாபவிநாச தீர்த்தம் ஜாபாளி தீர்த்தம் தும்புரு தீர்த்தம் பாண்டவர் தீர்த்தம் வைகுண்ட தீர்த்தம் ராமகிருஷ்ண குமார தீர்த்தமும் குளிருதிங்கே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பட்டு பீதாம்பரம் பதக்கமும் வைரமும் நவரத்தினம் மகுடம் மகரகுண்டம் நாகாபரணம் தங்கப்பூணூல் தரித்து நீ மகிழ்ந்திருக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பச்சை கற்பூரம் கஸ்தூரி திரவியம் புணுகு தைலம் பரிமள சுகந்தம் நெய்யமுது பருப்பமுதுடன் சந்தனக்காப்பு கற்பூரக்காப்பு வைபவங்கள் தொடங்கிடவே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். தவ சுப்பிரபாதம் பிரபத்தி சோத்திரம் மங்களாசாசனம் பசும்பால் வெண்ணெய் சர்க்கரை நவநீத ஆரத்தியும் பூலங்கி புஷ்பாஞ்சலியும் ஏற்றருள திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். திருக்கொண்ட மணிமார்பா திருப்பள்ளி எழுச்சிதனை பிறவி கடல் தாண்ட அடியாரும் துதிக்கின்றார். அரும் பெரும் பயனை அளவின்றி அளித்திட திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய்.
கௌசல்யா புதல்வனே சீராமா அதிகாலை பொழுது புலர்ந்ததே. துயியெழு திருமால் தேவா வையகம் தொழுவதற்கே. கௌசல்யா புதல்வனே சீராமா அதிகாலை பொழுது புலர்ந்ததே. துயியெழு திருமால் தேவா வையகம் தொழுவதற்கே. கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடக் கொடியோ நீ. கண்மலர்வாய் கமலாகாந்தா கலியுகம் அருள் நலம் பெற. கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடக் கொடியோ நீ. கண்மலர்வாய் கமலாகாந்தா கலியுகம் அருள் நலம் பெற. சூரியனின் கதிரொளி சூழ்ந்தது மண்ணுலகில், செவ்வானில் புல்லினங்கள் சிறகடித்து பறந்ததே. காரியம் பலவாற்ற கார்முகில் வண்ணனே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். திருத்துயில் எழுகவே திருப்பாற்கடல் அலைமகளே, திருமாலின் திருமார்பை பெரும் பேராய் பெற்றவளே, அருள் பெற அனைத்துலகும் ஆசி கூறும் அன்னையே, திருக்கமல நயனம் திறந்து திருப்பள்ளி எழுந்தருள்வாய். நிறைமதி திருமுகம் நிறைவாயுடையவளே, பெருநிதி செல்வங்களை பேரருளாய் தருபவளே, குணவதிக்கோ பெரும் தேவி குலமாமகளே, பிரிய நீலநாதன் உயிரே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். கதிரவன் கண்பட்டு கட்டவிழ்ந்த மொட்டுக்களில் சிறைப்பட்ட கருவண்டும் விடுபட்டு பாட்டிசைக்க, விடிவெள்ளிக் கூட்டங்கள் அது கேட்டு கண் சிமிட்ட திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பஞ்சவர்ண கிளிகளெல்லாம் பஞ்சனை விட்டெழுந்து பாடிப்பறக்க சிறுநாரை செங்குருவி திருநாள் இதனை வரவேற்க, விடிந்தது பொழுதென்று மடமானும் வனம் குதிக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பாக்கும் தேக்கும் தென்னையும் வாழையும் பரிமளமும் கமுகும் படர்ந்திட்ட இளம் தென்றல் பரந்தாமனே, உன்மேனி பட்டு சிலிர்த்து நிற்கும் சேதி கண்டு திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். குயிலினங்கள் மயிலினங்கள் மகிழ்ந்தே எழுந்திருக்க மந்தியெல்லாம் இணைவிட்டு மனம் போல மரம் தாவ மைவிழியாள் மலர்களின் மஞ்சத்தை தான் நீங்கி திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். ஆழ்வார்கள் பாசுரங்கள் ஆனந்தமாய் தானிசைக்க ஆகாய வழி வந்து அருள் வேதம் தானொலிக்க ஏழாம் மலை வாழும் ஏகாந்த பரம்பொருளே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். எழுபெரும் முனிவர்களும் திருமலையில் திரண்டிருக்க அடிமலர் தொழுவதற்கே அணிவகுத்து தான் நிற்க கருட சிம்ம கஜநாகமும் காலடியில் காத்திருக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். கூரையில் ஏறி கூவிய சேவலுடன் ஆறுமுகன் வந்திருக்க மூஞ்சுரு வாகனத்தில் முந்தி கணபதியும் வந்து நிற்க நாரதர் வீணை மீட்டி நாரணனை புகழ்ந்து நிற்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். அயனரன் சனந்தனரும் அருள் வேண்டி வந்திருக்க வானோர் குருவும் பஞ்சாங்கம் பாடி நிற்க மன்னர்களும் மக்களும் மணிவண்ணா என்றழைக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். என் திசையில் சிவனும் இந்திரனும் யமனும் அக்னியும் நிருதியும் வருணனும் வாயுவும் குபேரனும் கூடி வந்து உன் புகழை பாடுகின்றார். திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பூதங்கள் ஐந்தும் பாதத்தை பணிந்து நிற்க ஒன்பது கோள்களும் ஒன்றாக வந்திருக்க தலையாய தொண்டு செய்ய தலசயனா என்றழைக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய்.
திருமலைக்கு பெருமை சேர்க்கும் சேஷாத்ரி கருடாத்ரி அஞ்சனாத்ரி நாராயணாத்ரி விருஷாத்ரி நீலாத்ரி வெங்கடாத்ரி அத்தனையும் போற்றிடும் திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். முக்தி கண்டாரும் முழு மனதாய் பக்தியும் கொண்டோரும் சக்தி பல வேண்டி சித்தம் மிகக் கொண்டு இங்கே மொத்தமாய் வந்துள்ளார் மூலப் பரம்பொருளே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். ஆகாச தீர்த்தம் பாபவிநாச தீர்த்தம் ஜாபாளி தீர்த்தம் தும்புரு தீர்த்தம் பாண்டவர் தீர்த்தம் வைகுண்ட தீர்த்தம் ராமகிருஷ்ண குமார தீர்த்தமும் குளிருதிங்கே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பட்டு பீதாம்பரம் பதக்கமும் வைரமும் நவரத்தினம் மகுடம் மகரகுண்டம் நாகாபரணம் தங்கப்பூணூல் தரித்து நீ மகிழ்ந்திருக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பச்சை கற்பூரம் கஸ்தூரி திரவியம் புணுகு தைலம் பரிமள சுகந்தம் நெய்யமுது பருப்பமுதுடன் சந்தனக்காப்பு கற்பூரக்காப்பு வைபவங்கள் தொடங்கிடவே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். தவ சுப்பிரபாதம் பிரபத்தி சோத்திரம் மங்களாசாசனம் பசும்பால் வெண்ணெய் சர்க்கரை நவநீத ஆரத்தியும் பூலங்கி புஷ்பாஞ்சலியும் ஏற்றருள திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். திருக்கொண்ட மணிமார்பா திருப்பள்ளி எழுச்சிதனை பிறவி கடல் தாண்ட அடியாரும் துதிக்கின்றார். அரும்பெரும் பயனை அளவின்றி அளித்திட திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். கௌசல்யா புதல்வனே சீராமா அதிகாலை பொழுது புலர்ந்ததே துயியெழு திருமால் தேவா வையகம் தொழுவதற்கே. கௌசல்யா புதல்வனே சீராமா அதிகாலை பொழுது புலர்ந்ததே துயியெழு திருமால் தேவா வையகம் தொழுவதற்கே.
கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடக் கொடியோனி, கண்மலர்வாய் கமலாகாந்தா கலியுகம் அருள் நலம் பெற. கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடக் கொடியோனி, கண்மலர்வாய் கமலாகாந்தா கலியுகம் அருள் நலம் பெற. சூரியனின் கதிரொளி சூழ்ந்தது மண்ணுலகில், செவ்வானில் புல்லினங்கள் சிறகடித்து பறந்ததே. காரியம் பலவாற்ற கார்முகில் வண்ணனே, திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். திருத்துயில் எழுகவே திருப்பாற்கடல் அலைமகளே, திருமாலின் திருமார்பை பெரும் பேராய் பெற்றவளே, அருள் பெற அனைத்துலகும் ஆசி கூறும் அன்னையே, திருக்கமல நயனம் திறந்த திருப்பள்ளி எழுந்தருள்வாய். நிறைமதி திருமுகம் நிறைவாயுடையவளே, பெருநிதி செல்வங்களை பேரருளாய் தருபவளே, குணவதிக்கோ பெரும் தேவி குலமாமகளே, பிரிய நீலநாதன் உயிரே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். கதிரவன் கண்பட்டு கட்டவிழ்ந்த மொட்டுக்களில் சிறைப்பட்ட கருவண்டும் விடுபட்டு பாட்டிசைக்க, விடிவெள்ளிக் கூட்டங்கள் அது கேட்டு கண் சிமிட்ட திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பஞ்சவர்ண கிளிகளெல்லாம் பஞ்சனை விட்டெழுந்து பாடிப்பறக்க சிறுநாரை செங்குருவி திருநாள் இதனை வரவேற்க, விடிந்தது பொழுதென்று மடமானும் வனம் குதிக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய்.
ஓம் வஜ்ரநாகாய வித்மகே தீட்சண சம்ஷ்டாய தீமகி தன்ன நரசிம்ம பிரஜோதயாது. லக்ஷ்மி நரசிம்மாய நமோ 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 நமோஸ்துதே. பக்த கோடிகளே, இன்று தனுர் மாதத்தின் கடைசி நாள், அதாவது மார்கழி மாதத்தின் இறைவு நாள், நிறைவு நாள். இந்த நிறைவு நாளிலே தனுர் மாதத்திலே மார்கழி மாதத்திலே கடைசி நாட்கள் நாளானது மிக சிறப்புமிக்க நாட்களாகும். மார்கழி என்றாலே ஒரு சிறப்பு. அதிலே கடைசி நாள் அன்று பகவானுக்கு லக்ஷ்மி நரசிம்மருக்கு திருமணம் நடத்தி வைக்க வேண்டும் என்பது ஒரு ஐதீகம் உள்ளது. ஆதலால் இந்த தனுர் மாதத்திலே சிறப்புமிக்க இந்த கடைசி நாட்களிலே பகவானுக்கு இன்று மாங்கல்ய தானம் தாயாருக்கு நடந்தது. பகவான் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் அவர்கள் தாயாருக்கு மாங்கல்ய தானம் அளித்தார். திருமணம் முடிந்தது. இந்த சிறப்புமிக்க திருமணத்திலே பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். இது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்ச்சியாகும். இந்த நிகழ்ச்சியிலே திருமணத்திலே கலந்து கொண்டவர்களுடைய குடும்பங்கள் நிச்சயமாக சிறப்பு மிக்கவாக நிறைவேறும். அது மட்டுமல்ல, பகவானுடைய ஐஸ்வர்யங்கள் அவர்களுக்கு பூர்த்தியாக கிடைக்கும், பூர்ணவத்தமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அடுத்தது, இந்த திருமண நிகழ்ச்சியிலே அதாவது பகவான் ஸ்ரீ நாராயணமூர்த்தியாகப்பட்டவர் பல அவதாரங்கள் மேற்கொண்டு உள்ளார். ஆனால் நொடி பொழுதிலே அவதாரம் மேற்கொண்ட அவதாரமானது லக்ஷ்மி நரசிம்மர் அவதாரம். இந்த அவதாரத்திலே அவருக்கு மகாலட்சுமிக்கும் அவருக்கும் திருமணம் செய்து வைக்கின்றோம். இந்த திருமணத்திலே கலந்து கொண்டால் திருமணம் ஆகாத பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி நிச்சயமாக திருமணம் நடந்தேறும் என்பது எந்த சந்தேகமும் இல்லை. அவர் நடத்தி வைத்திருக்கின்றார். நம்ம நம்மளுடைய சன்னதியிலே அந்த சிறப்பு நடந்திருக்கிறது. இதுபோல சந்தான பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த திருமண நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சந்தான பாக்கியம் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஒரு தொட்டிலிலே இரண்டு குழந்தைகளை வைத்து நம் சன்னதியிலே கட்டி வைத்தால் நிச்சயமாக பகவானுக்கு எப்படி திருமணம் நடந்ததோ அதுபோல அந்த ஐஸ்வர்யத்திலே அந்த ஆனந்தத்திலே தங்களுக்கும் அந்த சந்தான பாக்கியத்தை அளிப்பார் என்பது நிச்சயம். ஆதலால் இந்த நேரத்திலே திருமணம் ஆகாதவர்கள் வந்து கலந்து கொண்டு திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை பகவான் அளிப்பார். இரண்டாவது சந்தான பாக்கியத்தை அளிப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கும் சிக்கல்கள் இன்னல்கள் அனைத்தையும் போக்க வல்லவர். நம்மை நாடி அவரை நாடி வந்துவிட்டால் அவரையுடைய அவருடைய தரிசனம் கண்டுவிட்டாலே போதும், எந்த துஷ்ட சக்தியும் கிட்டே நெருங்காது, எந்த விதமான எவராலும் நம்மை வெல்ல முடியாது என்பது நிச்சயம். ஆதலால் பகவானுடைய இந்த திருமணத்திலே கல கலந்து கொண்டு நிச்சயமாக இன்று முழுக்க, அதாவது ஏழு மணி அளவில் அளவு இருக்கும், ஏழு மணி வரை, மாலை ஏழு மணி வரை சன்னதி திறந்திருக்கும். இந்த நேரத்திலே வந்து பகவானை சேவித்து அவருடைய ஐஸ்வர்யங்களை பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல லட்சுமி நரசிம்மரை வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். சுபமங்களம், சுபமஸ்து.